அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். குறிப்பாக Ajith ரசிகர்களுக்கு. என்னடா அவங்கெல்லாம் ரொம்ப சோகமாக இருக்காங்க, அவங்களுக்கு போய் தனிப்பட்ட முறையில் இப்போ புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் சொல்ல வருவது 2025 அவங்களுக்கு வந்து ஒரு மிக சிறப்பான ஆண்டாக இருக்குங்கிறது தான். ஏன்னா என்னடா ஜோசியக்காரன் மாதிரி பேசிகிட்டு இருக்கேன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆக்சுவலாக ரெண்டு படம் வந்து அவங்களுக்கு 2025 Ajith படம் வரப்போகுது. இந்த 2024 சோகங்களை எல்லாம் மறந்துட்டு 2025 மிக சிறப்பாக நீங்கள் கொண்டாடுங்க. நிச்சயமாக ரெண்டு படமுமே சிறப்பாக வந்திருக்கு அப்படிங்கிறது தான் தகவல். ஆக்சுவலாக விடாமுயற்சி படத்தை முதல்ல கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சவர் Ajith தான். ஆக்சுவலாக Good Bad Ugly படத்தை பொங்கலுக்கு கொண்டு வரணும்னு அந்த குழு ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணி இது தொடர்பாக சுரேஷ் சந்திராட்ட பேசும் பொழுது suresh chandra Ajith தகவலை கொண்டு போயிருக்காரு. அப்போது Ajith சொன்னாரா, இல்லை இல்லை விடாமுயற்சி வந்துட்டோம், அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிளில் இருக்காங்க, இன்னொன்று வந்து இந்த பொங்கலுக்கு இந்த படம் வரலைன்னா நிறைய சிக்கல்கள் அவங்களுக்கு இருக்குது, ஸோ அதனால் முதல்ல அதை வர விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அதற்கப்புறம் தான் குட் பேட் அக்லியை தள்ளி வச்சுட்டு இந்த படத்தை கொண்டு வருவதற்கான முயற்சி நடந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த கடைசி நேரத்தில் அவங்களால வந்து அதற்கப்புறம் நகர முடியல. அப்படி ஒரு நெருக்கடி அவங்களுக்கு ஏற்பட்டுடுச்சு. இது தொடர்பாக லண்டனில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருந்திருக்கு. இங்கே சென்னை அலுவலகமும் லண்டன் அலுவலகமும் தொடர்ந்து ஒரு கம்யூனிகேஷன்லேயே இருந்தாங்க. ஒரு பக்கம் நீங்கள் சென்சார் வாங்கிருங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு Subaskaran சொல்லிட்டாரு. அதற்காக சென்சாருக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. படம் முடியலன்னா கூட கொஞ்சம் குந்தாங்குறையாக கொண்டு போய் போட்டு ஒரு சென்சாரை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆர்டிகல் 33 மூலமாக திரும்ப வந்து நம்ம ஒரு ஃபார்மை சப்மிட் பண்ணி ஃபுல்லாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியெல்லாம் அவங்க எடுத்தாங்க. 10 நாளில் முடிய வேண்டிய ஒரு வேலையை 3 நாளில் முடிங்கன்னு பல டெக்னீஷியன்ஸுக்கு ரொம்ப அழுத்தமெல்லாம் கொடுக்கப்பட்டது. எல்லாருமே ராப்பகலாக தூங்காமல் ஓடிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று இரவிலிருந்து எல்லாருமே நிம்மதியாக தூங்கியிருப்பாங்க. உள்ளபடியே இந்த அறிவிப்பு வரலை, விடாமுயற்சி வந்து தள்ளி போகுதுங்கிற அறிவிப்பு மட்டும் வரலைன்னா இன்றைக்கி யாருக்குமே புத்தாண்டு கிடையாது. எல்லாம் ஆஃபீஸ்லேயே படுத்து தூங்கி ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டு ஆஃபீஸ்லேயே வேலை பார்க்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கும். நல்ல வேலையாக அவங்க இன்றைக்கி குடும்பத்தோடு ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. இப்போ வெளிநாட்டுக்கு அனுப்புன சில ப்ரொமோஷன் கண்டென்ட்ஸ் எல்லாம் நீங்கள் திரும்பி வாங்கிருங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க லைக்கா தரப்புலேருந்து. ஸோ ஆக மொத்தம் இந்த புத்தாண்டு தினம் வேணால் Ajith ரசிகர்களுக்கு ரொம்ப சோகமாக இருக்கலாம். ஆனால் புத்தாண்டுக்கு பிறகு வருகிற நாட்கள் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அற்புதமான நாட்களாக அமையப்போகுது. அதுவும் Ajith நடித்து ஒரு மசாலா படம், ஒரு ஆக்ஷன் மசாலா படம் வந்து ரொம்ப காலம் ஆச்சு. ரொம்ப ஃபன்னாக ரொம்ப ஆக்ஷனாக ஒரு படம் வந்து வரப்போகுதுன்னா Good Bad Ugly. விடாமுயற்சி வந்து ஒரு தெளிந்த நீரோடை மாதிரியான ஒரு படமாக இருந்தாலும் Good Bad Ugly வந்து இந்த சுனாமி வரும்ல, ஸோ அப்படி வரப்போகுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த படம் குறித்த தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதனால் இந்த நாளை வந்து ரொம்ப ஹாப்பியாக கொண்டாடுங்க.
நம்ம வந்து தொடர்ந்து விடாமுயற்சி தொடர்பாக தகவல்களை சொல்லிக்கிட்டே இருக்கோம். 2-3 நாட்களுக்கு முன்னாடி இந்த படம் வருவதில் சிரமம் இருக்குது, மேக்சிமம் வருவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது டிக்ஷனரியில் போய் பல கெட்ட வார்த்தைகளை தேடி கொண்டு வந்து நம்மளை அர்ச்சனை பண்ண அத்தனை நண்பர்களும் ஒரு நிமிஷம் அதை நினச்சி பாருங்கள். நாங்கள் வந்து ஏதோ Ajith துக்கு எதிரானவர் போல ஒரு தோற்றத்தை ஏன் சித்தரிக்க முயல்றீங்க அப்படின்னு தெரியல. Ajith பற்றி நான் நிறையும் குறையுமா நிறைய கருத்துக்களை சொல்கிறோம். அதே மாதிரி vijay பற்றி நிறையும் குறையுமா நிறைய கருத்துக்களை சொல்கிறோம். ஆனால் Ajith துக்கு நாம் ஏதோ எதிரிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை இங்கே கட்டமைச்சு வச்சுருக்கிறீங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப அற்பமான வார்த்தைகளை பயன்படுத்தி தொடர்ந்து நம்ம ஒரு கருத்து சொல்கிறோம். ஆக்சுவலாக சினிமா நிருபர்கள் ஒவ்வொரு படத்துலையும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத இங்கே சொல்கிறோம். அதுதானே எங்கள் வேலை. எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம். அதை வந்து சரியாக புரிஞ்சுக்கிறவங்க ஐயோ இவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கா, அந்த படம் வெளிவரும்பொழுது இவ்வளோ பிரச்சனை இருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் புரியாதவர்கள் ரொம்ப ஆத்திரத்தில் இப்போ அண்ணாமலை மாதிரி சாட்டை எடுத்து தன்னைத்தானே அடித்து கொள்கிற ரசிகர்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல. ஏன் அடிச்சுக்கிறோம், எதுக்கு அடிச்சுக்கிறோம், இப்படி சாட்டையால் அடிச்சுக்கிட்டா பிரச்சனை தீர்ந்துருமா அப்படிலாம் எதுவுமே நினைக்காம தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு எதிரில் நிற்கிற என்னையும் சேர்த்து அடித்த கொடுமையெல்லாம் எங்கே போய் சொல்கிறது? ஆனால் தொடர்ந்து அதை செஞ்சிட்ருக்கீங்க. நேற்று வந்து இந்த படம் பொங்கலுக்கு இல்லைன்னு நான் ஒரு ட்விட்டு போட்டேன். உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே அர்ச்சனைகள். என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல. சரி, அது ஒரு பக்கம் ஒதுக்கி வைப்போம். ஏன்னா எல்லாவற்றையுமே பக்குவமாக ஹேண்டில் பண்ணணும். இப்போ நாளைக்கே Ajith வந்து அரசியலுக்கு வர்றாருன்னு வைங்க, அது நடக்க போகிறதில்ல. பட் இருந்தாலும் வராருன்னு வைங்களேன், இந்த மாதிரி உணர்ச்சி வசப்பட்ட ரசிகர்களை வச்சுட்டு அவரால் என்ன செய்ய முடியும்? எல்லாத்தையுமே உட்காந்து இது சரியாக தவறாக ஒரு கருத்தை இவங்க சொல்கிறாங்க, ஒரு விஷயம் இங்கே நடக்கிறத இவங்க சொல்கிறாங்க, அதுக்கு எதுக்கு நம்ம இவங்களை திட்டணும்? இதில் கொஞ்சம் பேர் பாவம் சுரேஷ் சந்திராவை போட்டு நேத்திலேருந்து அசிங்க அசிங்கமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அவர் என்ன பண்ணார்? அவர் இந்த படத்து டைரக்டரா, இந்த படத்துக்கு ப்ரொடியூசரா? அவர் Ajith தினுடைய தேதிகளை கரெக்டாக பிரித்து கொடுக்குற ஒரு மேனேஜர். Ajith தினோட குரலாக பல ஆஃபீஸில் ஒலிக்கக்கூடிய ஒரு நபர் அவர். Ajith எல்லார்ட்டையும் உட்காந்து பேசிகிட்டு இருக்க முடியாது. அவர் ஒரு கருத்தை சொல்லுவார், இந்த மாதிரி விஷயத்தை அங்கே கன்வே பண்ணுங்கம்பாரு. அதை போய் அவர் கன்வே பண்ணுறவர் தான் அவர். அவரை வந்து அசிங்க அசிங்கமாக நேத்திலேருந்து திட்டிகிட்டு இருக்கீங்க. இதில் ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? Ajith என்ன அந்த படம் வரவேணான்னு நினச்சாரா, இல்லை suresh chandra வரவேணான்னு நினச்சாரா? இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமாக முயற்சி எடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனால் நேற்றெல்லாம் இந்த மீட்டிங் நடக்கும் பொழுது Subaskaran வந்து ஒவ்வொரு முறையும் Ajith துக்கு இதை அப்டேட் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறார். இப்போ சில நேரங்களில் கான்காலில் கூட Ajith வந்திருக்கிறார். ஏன்னா அவங்களுக்கு என்னென்னா, ஒரு படத்தில் ஒரு ஹீரோ நடிக்கிறாரு, அவருக்கு சம்பளம் கொடுத்துட்டோம் முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம அவர்கிட்ட தகவல் சொல்கிறோம்? அது எங்கள் உரிமை. படத்தை கொண்டு வருவோம், கொண்டு வராமல் போவோம், தூக்கி குப்பையில் போடுவோம், கோபுரத்தில் வைப்போம், அது எங்கள் பிரச்சனை அப்படின்னு நினைக்காம இதுக்கப்புறம் Ajith வந்து லைக்காவுக்கு டேட்டு கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா அவர் இந்த படத்தில் நிறையா அனுபவிச்சுட்டார். அப்படி இருந்தும் ஒரு பெரிய நடிகர், நாம் ஒவ்வொரு நிமிடமும் அவருக்கு நம்ம வந்து என்ன நிலவரம்ங்கிறத சொல்லணும்னு நினச்சி அவரை கான்காலில் வர வச்சு பேசுகிறாங்கல்ல. அப்போ இதெல்லாம் ரசிகர்களுக்கு தெரியாது, இது அது வேற பிரச்சனை.
பட்டு Ajith ஏன் முடிந்த ஒரு படத்தை வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்ல போகிறாரு? ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, கடுமையான சிக்கல் இருக்குது. அந்த சிக்கல் என்னன்னு தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. தெரிஞ்சவங்க சொன்னால் கேட்டுக்குங்க, அவ்வளோதானே. அதை விட்டுட்டு சுரேஷ் சந்திராவை போய் நிஜமாக ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு எனக்கு. அவர் குடும்பத்தெல்லாம் இழுத்து எதுக்கு இவ்வளவு அசிங்கமாக ஒருத்தர் போய் திட்டணும்? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட்டு நேற்று ரஜினி வந்து புத்தாண்டு வாழ்த்து செய்தி ஒன்று போட்டிருந்தார். நிஜமாகவே ஒரு விஷயத்தில் ரெண்டு பொருளை குறிப்பிடுவதுங்கிறது அதுதானோன்னு நான் நினச்சேன். என்னென்னா, அவர் சொல்கிறாரு, நல்லவங்களை வந்து ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். ஆனால் கெட்டவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான், கைவிட்டுருவான் அப்படின்னு சொல்கிறாரு. கிட்டத்தட்ட Ajith தும் விடாமுயற்சி குழுவினருக்கும் அவர் சொன்ன ஆறுதலாக தான் அதை நான் பார்த்தேன். ஏன்னா இப்போ இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தி ஒரு புத்தாண்டு வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அவர் வந்து இந்த கடைசி நேரத்தில் இந்த ஸ்ட்ரகிளு, ஒரு பக்கம் Subaskaran நிஜமாகவே ஒரு நல்ல தயாரிப்பாளர், இங்கே தமிழில் வந்து பல நூறு கோடிகளை முதலீடு செய்து அதை பல ஆயிரம் கோடிகளாக எடுத்துகிட்டு போகணும்னு நினச்ச ஒருத்தர் 1000 கோடியோடு வந்தால் கூட அதில் 100 கோடியோடு திருப்பி அனுப்புகிற இண்டஸ்ட்ரிங்கிறத அவர் இப்போ தான் தெரிஞ்சிருப்பார். அவருக்கு கீழ் பணியாற்றுகிறவர்கள் ஒரு சிலர் செய்கிற தவறுகள் அல்லது வந்து அவரால் கரெக்டாக இதை கட்டமைக்க முடியாத ஒரு இடைவெளி, இது எல்லாம் சேர்ந்து தான் வந்து அவர் எடுக்கிற எல்லா படங்களுக்குமே ஒரு மிகப்பெரிய இடையூறு இங்கே நடந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து Subaskaran ஒரு நல்ல தயாரிப்பாளர், இந்த படமே கடைசி படமாக அவருக்கு இருந்துட போகுதோங்கிற ஒரு வருத்தத்தில் தான் Rajnikanth இதெல்லாம் குறிப்பிட்டதாக நான் நினைக்கிறேன். பட் இந்த வாழ்த்து செய்தி தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். இப்போ Ajith ரசிகர்களுக்கும் இந்த வாழ்த்து செய்தியே நீங்கள் வந்து மனசில் வச்சுங்க. நிச்சயமாக Ajith போன்ற நல்லவர்களை வந்து ஆண்டவன் கைவிட மாட்டான். ரஜினி பார்வையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து இன்னமும் ஒரு பக்கம் ரேஸில் போய் ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்க போகிறாரு. இந்த பக்கம் தமிழ் திரையுலகத்தில் ரொம்ப புது முயற்சிகளை அவர் எடுப்பதெல்லாம் தகவல்கள் வருது. ஆக்சுவலாக வந்து எப்படி ரஜினி, KS Ravikumar, P Vasu போன்ற சற்று கொஞ்சம் சாதித்த இயக்குநர்கள் தான், நம்ம தவறாக சொல்ல வரல. பட் ட்ரெண்ட் இன்றைக்கி மாறி இருக்குது. அவங்க சிந்தனைக்கும் இன்றைக்கி ஒரு 18 வயசு 20 வயசு பசங்களுடைய சிந்தனைக்கும் பல வேறுபாடுகள் இருக்குங்கிறத ரஜினி புரிஞ்சுக்கிட்டு எப்படி நெல்சன், லோகேஷ் கனகராஜன் இப்போ அடுத்த தலைமுறையோடு ட்ராவல் பண்ண ஆரம்பித்தாரோ, கிட்டத்தட்ட Ajith தும் அப்படி ஒரு முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வருது. அதனால் எதிர்வரும் காலங்களில் Ajith திடமிருந்து உங்களுக்கு வர்ற எல்லா செய்தியுமே நல்ல செய்தியாக தான் இருக்க போகுது. அதனால் ரொம்ப கூலாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, யாரையும் திட்டாதீங்க, யாரையும் திட்டாதீங்க, யாரையும் திட்டாதீங்க. சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா, இவ்வளோ இந்த வேகத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த வீடியோ முடிச்சிட்டேன். இல்லை இல்லை, கொஞ்சம் தொடருது. ஆக்சுவலாக பாலா பேட்டியவே தொடர்ந்து கவனிக்கிறவங்க Ajith பற்றி அவர் சொன்னதாக ஒரு விஷயத்தை சோசியல் மீடியாவில் பரப்பிட்டு இருக்காங்க. அவர் Ajith பற்றி சொல்லலைங்கிறத இந்த இடத்துல தயவுசெய்து புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக அவர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறார். என்னென்னா, இந்த மாதிரி நான் அவருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன், இதோ வந்துட்டார் அதோ வந்துட்டாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இன்னொரு 15 நிமிஷத்தில் அவர் வருவார் அப்படிங்கிற சூழலில் நான் கதவை பூட்டிட்டு கிளம்பிட்டேன். அதுதான் அவங்களுக்கு நான் தர்ற பனிஷ்மெண்ட்டு. தன்னை பெரிய ஹீரோன்னு நினச்சிக்கிட்டு இவங்க பண்ணுற அட்ராசிட்டி இப்படி தான் இருக்குது அப்படின்லாம் ஒரு கருத்தை சொல்கிறாரு. இதை ஏதோ Ajith தை அவர் சொன்னதா இந்த சோசியல் மீடியாவில் அந்த ஏரியாவை மட்டும் கட் பண்ணி பரப்பிகிட்டு இருக்காங்க. அது வந்து பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. பார்த்தீங்களா, Ajith தை வந்து பாலா வெளுத்துட்டாரு அப்படின்லாம் இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளபடியே அவர் சொன்னது Ajith தை அல்ல. அதுக்கு முன்னாடி அவர் பேசுனதை கரெக்டாக இதில் வந்து கனெக்ட் பண்ணாமல் அந்த ஏரியாவை கட் பண்ணி போட்டுட்டு தனியாக இதை மட்டும் போடும்போது ஏதோ Ajith தை சொன்னதாக பல பேருக்கு அதை உணர்ந்து கொள்ள முடியுது. ஆனால் அப்படி கிடையாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, சேது படத்தினுடைய ரீமேக்கின் போது நடந்த சம்பவம் இது. ஒரு பெரிய நடிகரை வச்சு சேது படத்தை நாங்கள் ரீமேக் பண்ண முயற்சி செஞ்சப்போ அந்த நடிகர் செஞ்ச வேலை இது அப்படின்னு சொல்கிறாரு. அதை மட்டும் தனியாக நறுக்கி போட்டு இதை Ajith தை சொன்ன மாதிரி இவங்க ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. நிஜமாகவே Ajith தை பிடிக்காதவர்கள் Ajith துக்கு எதிராக செய்கிற இந்த வேலையையும் பொதுவானவர்கள் கவனமாக பார்க்கணும். அது Ajith இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும்.